Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், இரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். ஆமென், ஹல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்க நண்பு தேவ பிள்ளைகளே, நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும். பாருங்க, வேத வசனம் நாம் வாசிக்க வாசிக்க நம் இருதயத்திலே அந்த விசுவாசம் பெருக வேண்டும். நீதி உண்டாக, நீதி சத்தியமுள்ள வார்த்தைகள் நாம் இருதயத்திலே அதை அப்படியே உட்கொள்ளும் போது அந்த விசுவாசம் ஊற்றெடுக்கும். விசுவாசம் விஸ்வ ரட்சிப்பு உண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்படும். ரட்சிப்பு உண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்படும். நாம் விசுவாசித்த, நாம் அந்த ஆண்டவர் அன்பை ருசித்த நாம் சும்மா இருக்க முடியாது. நம்மளுடைய நாவினாலே நாம் அறிக்கையிடுகிறவர்களாக இருப்போம். ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். நாம் எந்த அளவுக்கு அறிக்கை செய்கிறோமோ ரட்சிப்பு நமக்கு ஆண்டவருக்கு தந்த விலையேறப்பெற்ற ரட்சிப்பு, பாவ மன்னிப்பு நிச்சயம் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதுதான் விலையேறப்பெற்ற ரட்சிப்பு. ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். நாம் அறிக்கையிடுவது ரொம்ப முக்கியமான ஒன்று. நாம் தேவ பிள்ளைகள், ஆண்டவர் அறிந்த பிள்ளைகள், நாம் நல் விஷயங்களை அறிக்கையிடுகிறவர்களாக இருக்க வேண்டும். துதிக்கிற வாயில சபித்தல் இருக்கக்கூடாது. நாம் எப்பொழுதுமே நம்முடைய வாயிலே விசுவாச அறிக்கையிட வேண்டும். விசுவாச வார்த்தைகள், கிருபை பொருந்தின வார்த்தைகளாக பேச வேண்டும். நம் நம்மளுடைய வாயினாலே ஒருபோதும் அவிசுவாசமான வார்த்தைகளோ அவிசுவாசமான ஒரு காரியமோ எதுவுமே நம்ம வாயிலிருந்து வரக்கூடாது. பாருங்க, ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். அந்த அறிக்கையிடுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆண்டவர் அதை கனப்படுத்துகிறார். ஏன்னா ஆதியிலே தேவன் இந்த வானத்தை பூமியை உண்டாக்கினது வார்த்தையினாலே உண்டாக்குகிறார். அவர் வார்த்தையினால தான் எல்லாத்தையும் சிருஷ்டிக்கிறார். அதே அந்த அதிகாரத்தை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இருதயத்தின் நிறைவே வாய் பேசும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இருதயத்தில் என்ன நாம் வைத்திருக்கிறோமோ அதுதான் வாய் பேசும். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், இரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். நாம் இந்த இருதயத்திலே தேவ வார்த்தைகளை நாம் வைத்திருப்போம் என்றால் நாம் அறிக்கையிடுவது நாம் எல்லாமே ஆண்டவருடைய வார்த்தைகள், கிருபை பொருந்தின வார்த்தைகள், ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தும் வார்த்தைகளாக நாம் அறிக்கையிடுவர்களாக இருப்போம். நாம் மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் உள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இந்த நாவின் அதிகாரத்துல தான் மரணமும் ஜீவனுமே இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த நாவை நாம் நல் விஷயங்களுக்கு பயன்படுத்த வேண்டும். ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். அந்த ரட்சிப்பு உண்டாகும்னா அந்த வாயினால் அறிக்கையிடும் போது அந்த ரட்சிப்பு நமக்கு உண்டாகிறது. அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்க நண்பு தேவ பிள்ளைகளே, நாம் ஒருபோதும் மனம் பதறியோ இல்லை ரொம்ப எக்ஸ்ட்ரீம் டென்ஷன்லையோ விளையாட்டுக்கு கூட நாம் அவ்விசுவாசமாகவோ உணர்ச்சி வசப்பட்டோ நெகட்டிவான வார்த்தைகளை பேசவே கூடாது. நம்முடைய வார்த்தைகளுக்கு வல்லமை இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது. இந்த வார்த்தைகளை திருடுவதற்கு தான் பிசாசு கிறிஸ்தவர்களுக்கு சாதாரணமாக, அது உலக பிரகாரங்களுக்காகவும் ஆண்டவர் அறிந்த பிள்ளைகளுக்காக இருந்தாலும் அந்த மனம் பதறி பேச வைக்கிற ஒரு ஒரு சூழ்நிலையை பிசாசு ஏற்படுத்தி கொடுப்பான். அப்போ நம்ம வந்து மனம் பதறி ஒருபோதும் அவிசுவாசமாக பேசவே கூடாது. நாம் பேசும்போது நிதானம் வேணும். சொற்களின் மிகுதினால் பாவம் பெருகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வாயின் சொற்கள் வந்து ரொம்ப கவனமாக நாம் உச்சரிக்க வேண்டும். நாம் மனிதர் பேசுகிற வீணான வார்த்தைகளுக்கெல்லாம் தேவனுக்கு கணக்கு கொடுக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ மனிதர்கள் சும்மா அரட்டடிச்சு கேலி கிண்டல் அடித்து பேசுகிறதை கூட ஆண்டவர் கவனிக்கிறவராக இருக்கிறார். அப்போ நம்ம பேசுகிற வார்த்தைகள் மற்றவர்களை ஆறுதல் படுத்தும்படியாக, தேறுதல் படுத்தும்படியாக, மற்றவர்களுக்கு பக்தி விருத்தி உண்டாகும்படியாக நம்முடைய வார்த்தைகள் அப்படியாக இருக்க வேண்டும். பாருங்க, நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், இரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். ஆமென். தேவ பிள்ளைகளை, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் அடிமை எனக்காகவும் ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறார். நாம் நம்மளை நம்மை ஒப்பு கொடுப்போமா? நாம் பேசுகிற வார்த்தைகள் மற்றவர்களுக்கு ஆறுதல் தருகிற வார்த்தைகளாக, கிருபை பொருந்தின வார்த்தைகளாக, நாம் இரட்சிப்பு உண்டாக, நம்மளுடைய இரட்சிப்பு உண்டாகிறதுக்கு வாயினாலே அறிக்கை பண்ணப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இரட்சிப்பை நாம் இறுதி வரை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். இறுதி வரை நிலைநிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மரண பரியந்தம் நம் வாயின் வார்த்தைகள் நாம் ரொம்பவும் கவனமாக ஜாக்கிரதையாக பயன்படுத்த வேண்டும். நாம் முழுவதுமாக நம்மளே ஒப்பு கொடுப்போமா, அர்ப்பணிப்போமா? நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும். நாம் முற்றிலுமாக அப்படியே விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் வார்த்தை வந்து விட்டதென்றால் நாம் அப்படியே முழுமையான ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் விசுவாசத்துக்குள் நாம் சென்று விட வேண்டும். இருதயத்தில் நல்ல நிலமாகிய இருதய விதைக்கப்பட்ட விதையாக அந்த வேத வசனத்தை நாம் அப்படியே விசுவாசித்து நம்முடைய வாழ்க்கையிலே அதன்படி பயன்படுத்துவோம் என்றால் நம் இரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். அப்படி இருதயத்தில் விதைக்கப்பட்ட வார்த்தைகள் இரட்சிப்பு உண்டாகிற வார்த்தைகளாக, அது நம் வாயினாலே அறிக்கை பண்ணுகிற வார்த்தைகளாக நாம் செயல்படுத்துவோமா? நாம் இந்த நாளில் முழுவதுமாக ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே, நான் பேசுகிற வார்த்தைகள் மற்றவர்கள் காயங்களை ஆற்றுகிற வார்த்தைகளாக இருக்க வேண்டும், கிருபை பொருந்தின வார்த்தைகளாக இருக்க வேண்டும், அநேகருக்கு சாட்சியுள்ள வாழ்க்கையாக ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற வார்த்தைகளாக இருக்க வேண்டும். ஆண்டவரே, என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே, எடுத்து பயன்படுத்துங்கப்பா என்று நாம் ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அதோட ஒரு கடைசி ஒரு மணி துளிகளில் வந்திருக்கிறோம். பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தின் ஜூலை மாதத்தின் கடைசி மாதத்தின் கடைசி நாளாகிய முப்பத்தொன்னாம் தேதியை காண கிருபை செய்திருக்கிறார். ஆண்டவர் கொடான கோடி நன்றி சொல்லி ஆண்டவரை துதிப்போமா? கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? இந்த ஒரு மாத காலங்கள் அற்புதமாய் நடத்தி வந்தாரே, நம்மளுடைய தேவைகளெல்லாம் சந்தித்தாரே, நமக்கு நல்ல சரீர பலன் ஆரோக்கியத்தை தந்தாரே. அப்படிப்பட்ட தேவனுக்கு நன்றி சொல்லி ஆண்டவருக்கு துதி செலுத்துவோம், ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தின் ஜூலை மாதத்தின் ஆண்டவரே முப்பத்தொன்னாம் தேதியை காண கிருபை செய்தீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே. அப்போ அந்த மாதம் முழுவதும் கிருபையாக எங்களை பாதுகாத்து காத்து வந்திரே. இந்த மாதத்தின் கடைசி நாளை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் தந்திரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா, எந்த நோக்கத்திற்காக இந்த பூமியில எங்களை உருவாக்கினீரோ உம்முடைய சித்தம் எங்கள் வாழ்க்கை நிறைவேறட்டும் ஆண்டவரே. அப்பா, எங்கள் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே அப்பா ரட்சிப்பு உண்டாக வாயினால அறிக்கை பண்ணப்படும் என்ற வசனத்தின்படி அப்பா நாங்கள் பேசுகிற வார்த்தைகள் எல்லாம் ஆசீர்வாதமாக மற்றவர்களுக்கு ஆறுதல் படுத்தும்படியாக, தேறுதலை தரும்படியாக ஆண்டவரே அப்பா கிருபை பொருந்தின வார்த்தைகளாக ஆண்டவரே அப்பா அமைய ஆண்டவரே நீர் எங்கள் ஏசாயா நாவை தொட்டது போல எங்கள் நாவுகளை நீங்கள் தொடுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டுக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. நன்றி தகப்பன். நீதி உண்டாக அல்லேலூயா அப்பா இருதயத்திலே விசுவாசிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பா நாங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே இருதயத்திலே விசுவாச வார்த்தைகள் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே வேத வசனத்தை முழுமையாக ஆண்டவரே விசுவாசித்து இருதயத்திலே நல்ல நிலமாகிய இருதயத்தில் விதைக்கப்பட கிருபை செய்யுங்கப்பா, கிருபை செய்யுங்கப்பா. வசனத்தின்படி எங்கள் வாழ்க்கை அமைய எங்களையே ஒப்பு கொடுக்குறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு தொடுங்கப்பா ஆண்டவரே. இந்த மட்டும் நடத்தின தேவனே இனிமேல் நடத்துவீர் ஆண்டவரே. இந்த புதிய நாளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளில் கைட்டு செய்கிற எல்லா வேலைகளும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. மீதியா முழுதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.